Siragadikka Aasai. முத்துவும் மீனாவும் மேலே டெரஸில் பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி என்னங்க இன்னைக்கு நான் அந்த மலேசியா மாமாவை பார்த்ததை பற்றி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. கீழே கிச்சனில் இருந்தவோ வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிட்றா. ஆமாங்க, அவங்க மலேசியா மாமா தான் உள்ளே வந்தார், நான் துரத்திக்கிட்டே வந்தேன், அதுக்கப்புறமா பார்த்தா காணா போயிட்டாரு, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, எனக்கிட்ட அவருடைய ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அதை வச்சு நான் ட்ரேஸ் பண்ணுறேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். இதை கேட்டுன்னு இந்த ரோகிணிக்கு பயமாயிடுது. நீ எப்படி உன்னுடைய பூ வண்டியை நான் கண்டுபிடிச்சனோ அது மாதிரி அந்த ஃபோட்டோ வச்சு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லி ட்ரேஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு முத்து சொல்கிறத கேட்டுட்ட ரோகிணி உடனே என்ன பண்ணுறா, எது வேறு ஏதாவது ஐடியா பண்ணணுமே, இதை கட் பண்ணணும். அதுக்காக அடுத்த நாளே என்ன பண்ணுறா, அவ மீனா காஃபி எல்லாருக்கும் கொடுக்குறா. எல்லோரும் குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது ரோகிணி வந்து ஹலோ வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்றா. என்ன ரோகிணி, நாங்கள் இப்போ தானே நம்ம பார்த்தோம், நல்லா இருக்கீங்களா? இல்லை இங்கே மலேசியா மாமா வந்துட்டுருக்கிறாரு வீடியோ காலில் எப்படி வீடியோ காலில் வந்துட்டுருக்கிறாரு அப்படின்னா. ரோகிணியுடைய பித்தலாட்டத்துக்கு கொஞ்சம் கூட அளவே இல்லாமல் போயிட்டே இருக்குது. வீடியோ காலில் வந்துட்டுருக்காரு, வீடியோ காலில் வந்துட்டுருக்காரா, அவ்வளோதான். விஜயாவுக்கு மூஞ்சியில் அப்படியே பிரகாசம் வெடிக்குது. எப்படி வந்துட்டுருக்காரு, காமி காமி காமின்றாரு. ஹலோ அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. ஆமாம் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே அவர் மலேசிய மாமாவை பார்க்குறாங்க. எல்லாருக்கிட்டையுமே அவர் பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் வரான். மனோஜ் வந்த உடனே, தம்பி மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா, இன்னும் அவர் ஜெயிலேருந்து வந்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. இவர் ஓவர் ஆக்டிங் பண்ணி வந்துட்டாரு அப்படின்றாரு. இல்லை இல்லை, இவளுக்கு அப்படி உடனே மூஞ்சி மாறி போயிடுது. இல்லை இல்லை வரல, இன்னும் கேஸ் ஆடிட்டு தான் இருக்குது, ஆமாம் ஒரு மாதம் கழித்து வந்துடுவார் அப்படின்னு ஒரு மாதம் அவருக்கு இடு வச்சுட்டார். இவ அப்படியே தள்ளிக்கினே போகலான்னு நினச்சா இப்போ ஒரு மாதம் கெடு, ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க அப்பா வெளியில் கொண்டாடணும், அந்த பிளானிங் வேறு இப்போது ரோகிணி மனசில் ஓடிட்டுருக்குது. இந்த சமயத்தில் மனோஜ் வரா. மனோஜ் வந்த உடனே, மாப்பிள்ளை உனக்கு இன்னொரு 5 லட்ச ரூபாய் அனுப்பிட்டுருக்கிறாரு அப்படின்றா. இவனுக்கு ஒன்றுமே புரியல, நாம் வாங்கினது ஜீவா கிட்ட, இவர் என்ன என்னவோ சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அவன் ஃபேஸ் ஒரு மாதிரி ஆகிடுது. முத்து வரான். முத்துக்கிட்ட முத்து ஃபோனை வாங்குறான். முத்து ஃபோனை வாங்கிட்டு ஹலோ முத்தையா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறான். எப்போ எப்படி நல்லா இருக்கீங்களா நீங்கள், எப்போ மலேசியாலையா, எந்த இடம் அப்படின்னு கேட்குறான். மலேசியாலையா, அது அரேபிய பாஷை, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்றா. பலர்கூலர் நீங்கள் சொல்லுங்க அப்படின்றா. அவ ஒரு பெரிய நிறைய இடத்த சொல்லிக்கிட்டே வரா. உடனே அது இல்லை, அதெல்லாம் அதில் நீங்கள் எந்த சந்தில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். விவேகானந்த சந்துன்னு சொல்லாதீங்க, வடிவேலு ஜோக்கு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை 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 எனக்கு அந்த பேர்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் பின்னாடி ஃபுல்லாக மலேசியாவுடைய அந்த கிராஃபிக்ஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு எல்லாரும் நம்பிடுறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. 5 லட்ச ரூபாய் திரும்ப என்னத்துக்கு 5 லட்ச ரூபாய் அனுப்புகிறாருன்னு அண்ணாமலை கேட்குறாரு. வந்தால் கடை ஆரம்பிச்சிட்டானே, அவர் மாப்பிள்ளைக்கு அவர் அனுப்புகிறாரு, உங்களுக்கு என்ன அங்கே வந்துச்சு? இது மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கெல்லாம், இது மாதிரி மாமனார் கிடைக்கிறதுக்கு அவன் கொடுத்து வச்சிட்ருக்கணும் அப்படின்ட்டு விஜயா அப்படியே சந்தோஷம். மீனா மீனா இன்னும் சாப்பாட்டில் கூட சக்கரை பொங்கல் சேர்ந்து செய்துடு அப்படின்ட்டு மீனாவுக்கு ஒரு ஆர்டர் வேறு விஜயா போட்டுட்டாங்க. இது போட்டோன்னே முத்துவும் இவங்களும் இப்போ தனியாக பேசுகிறாங்க. இது கட் பண்ணிட்டோன்னே அங்கே போனால் முத்துவும் சொல்கிறான், மீனா சொல்கிறா, இல்லைங்க நான் தப்பு தான் பண்ணிட்டேன், என்னவோ மலேசியா மாமா மலேசியாவில் இருக்கிறாரு, நான் இங்கே பார்த்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்றா. மீனா உன் கண்ணு தப்பு பண்ணாது, நீ ஒரு மாதத்துக்கு முன்னாண்ட ஒருத்தர் பூ கொடுத்தீங்கன்னா அடுத்த தடவை வந்து போய் கண்டுபிடிப்பல்ல, நான் ஒரு மாதம் இருந்தாலும் எவ்வளோ நாள் இருந்தாலும் பூ கொடுத்தவங்களையெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன், அதுதான் உன்னுடைய திறமை. அப்படி ஒரு கண்ணு வச்சுட்டு இருக்கவோ உனக்கு மலேசிய மாமா அடையாளம் தெரியாது, இது என்னவோ ரோகிணி கிட்ட ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை செய்துட்டு இருக்குது, விடக்கூடாது இதை அப்படின்ட்டு இதை நான் வச்சு ஏதாவது செய்கிறேன் பாரு அப்படின்னு அவன் சொல்கிறான். இது இங்கே தானே இவர் இருக்க போகிறாரு, இவரை நான் எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்ட்டு இவன் சொல்லிகிட்டு இருக்கான். அது இதை கட் பண்ணிட்டா இங்கே மலேசிய மாமா அங்கே வராரு, அதே ரெட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அங்கே வராரு. எங்கே இப்போ மனோஜ் வேறு கேட்பான், மனோஜ் என்ன விஜயா, என்ன ரோகிணி எப்படி சொல்கிற நீ, நான் இவங்ககிட்ட தானே அனுப்புனேன், நான் தாங்க போய் சொல்ல சொன்னேன், மலேசியாவிலேருந்து பணம் வந்த மாதிரி, அது இல்லாமல் 5 லட்சம் வேணும்ல, அதுக்கு போய் சொல்ல சொன்னேன் அப்படின்னு சொல்கிறேன். சரி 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 நீ எல்லாமே கரெக்டாக தான் செய்வ அப்படின்னு சொல்லிட்டு இவ இதுக்கு வர பார்லருக்கு வரும்போது அவர் வராரு. அவர் வந்துட்டு நான் ஃப்ளைட் ஏறாமல் வீசா வாங்காமல் நான் மலேசியா வரலும் போயிட்டு வந்துட்டேன், என்னுடைய இவளுக்காக நான் எது வேணால் செய்வேன். யார் அவருக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய ஃப்ரெண்டு தான் நித்யா தான், நித்யாக்காக என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்கிறேன். எப்படி நித்யா, நானே அசந்து போயிட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறேன். இல்லை இல்லை அது மாதிரியான ஒரு ஸ்டூடியோவுக்கு கூட்டிகிட்டு போனேன், என்னுடைய ஃப்ரெண்டு ஸ்டூடியோ, அதில் பின்னாடி அது மாதிரிலாம் செட்டப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனால் நீ ஏதோ ஒன்று பண்ணிக்கினே இருக்கிறம்மா, ஆனால் ஒரு ஆடை வளர்த்து அதுக்கு தழையெல்லாம் போட்டு வளர்த்தா கூட அதுக்கு தெரியாது, அதை வெட்டுறதுக்கு தான் வளர்க்குறாங்கன்னு தெரியாது, அதுக்காக ஜாக்கிரதையாயிரு, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ உண்மையை சொல்லிவிடு. அன்றைக்கே சொன்னார்ல, நீ எவ்வளோ சீக்கிரமாக உண்மையை சொல்லிடுன்ட்டு ரோஹிணிக்கிட்ட அவர் சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போயிட்டார் மலேசிய மாமா. இது பிரவுன் மணி. இவர் போயிட்ட உடனே இவ என்ன பண்ணுறா, இப்போது ரவி கட் பண்ணிவிட்டு அடுத்த நாளுக்கு, அதாவது மண்டே என்ன சீன் வரும் அப்படின்றது நாளை அப்படின்னு போடுவாங்கல்ல, அதில் இவன் வரான், ரவி வரான். ரவி வந்தோடனே, ஏங்க இன்னைக்கு ஸ்டூடியோவில் அந்த இதில் ஒரு கதாநாயகன் கதாநாயகியை கதாநாயகன் தூக்கிக்கிட்டு ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கிறாங்க அப்படின்றான். அது மாதிரி என்ன தூக்க சொல்கிறியா? ஆமாம், லவ் இருந்தால் பண்ணுவீங்க, லவ் இல்லைன்னா பண்ணவே மாட்டீங்க எதுவுமே அப்படின்ட்டு இவ சொல்லுவாள். ஸ்ருதி சொல்கிறா, அவ்வளோதானே, உன்னை தூக்கிக்கின்னு இந்த 3 கிலோமீட்டர் நடக்கலாம் முடியாது அப்படின்ற. அதெல்லாம் வேண்டாங்க, என்னை வீட்டை சுற்றி 3 தடவை நான் சுற்றுங்க அப்படின்ற. இவன் அவளை தூக்கின்னு சுற்றின்னு வரான். சுற்றிட்டு வரும்போது இவ வந்துடுறா, ரோகிணி வந்துடுறா. ரோகிணி பார்க்குறா. அப்புறமா இவங்களும் வந்துடுறாங்க. ரவி அண்ணாமலையும் வந்துடுறாரு. அவருக்கு ரொம்ப வெக்கமாயிடுது. ரோகிணியை மனோஜ் தூக்கின்னு சுற்றுறான், முத்து இவளை தூக்கின்னு சுற்றுறான். ஒரே அமக்களமாக அடுத்த வாரம் ஆரம்பமாக போகுதுன்றது நல்லா தெரியுது. இப்போ அண்ணாமலைக்கு ஒரே வெக்கமே வந்துடுது. 3 மருமகளையும் 3 மகன்கள் தூக்கின்னு சுற்றுறது. அடுத்த வாரம் இன்னும் வேறு மாதிரி கொண்டு போகணும். இல்லாட்டி இவ்வளோ சீக்கிரத்தில் ரோகிணி கதையை நம்மளுக்கு வெளிக்கொண்டாட மாட்டாங்க. கதை இழுத்துக்கிட்டு தான் போகும். அதுக்காக எவ்வளோ முடியுமோ அதை நடுவில் என்டர்டெய்னிங்கும் கொண்டாடுறாங்க. அவ்வளோ.